Hi friends, Royal Fancy Erode லேருந்து நம்ம இன்றைக்கி டெலிவரி அனுப்பக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல் நம்ம டெலிவரி அனுப்ப போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 3 கலர் மிக்சிங் வளையல். நம்ம இதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம். 3 கலர் மிக்சிங் வளையல் பற்றி போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் கலர் இருக்கக்கூடிய வளையலை பற்றியும் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் வளையல். இதில் எத்தனை டஜன் வரும்னு பார்த்தீங்கன்னா 8 டஜன் வரும் கட்டுக்கு. இதை வந்து கட்டை வந்து நம்ம பிரித்த கட்டுது. இது கம்பெனி பேக்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனி பேக்கிங் வரும். இந்த மாதிரி கம்பெனி பேக்கிங் வந்து நீட்டாக அந்த மாதிரி பண்ணிருப்பாங்க. நம்ம பட்டை பிரிச்சிட்டோம்னா வந்து இந்த மாதிரி ஆயிரும். நம்ம வந்து இந்த மாதிரி கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். இது இதெல்லாம் கம்பெனிலேருந்து பேக் பண்ணி வரனால இந்த மாதிரி கட்டில் வருது. பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி கட்டியிருப்பாங்க. இது நம்ம வந்து அந்த மாதிரி நம்மளால் கட்ட முடியாது. இது கம்பெனி பேக்கிங். இது நம்ம வந்து பிரித்து கட்டின கட்டு. இது கஸ்டமர் கேட்ட கட்டுக்கள் தனியாக இது வந்து 3 கலர் கேட்காம சிங்கிள் சிங்கிள் கலராக கேட்டிருந்தாங்க. சிங்கிள் சிங்கிள் கலராக என்ன கலர் கேட்டிருந்தாங்க? இந்த மாதிரி ப்ளூ கலர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரு, அப்புறம் வந்து டார்க் க்ரீன் கலர், இந்த கலர் கேட்டிருந்தாங்க. அந்த கட்டையை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. அந்த கட்டு எப்படி இருக்குது, அது எப்படி உள்ள எப்படி கட்டு கலர் தனித்தனி கலராக இருக்குன்னு சொல்லி அதையும் பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இதுதான் சிங்கிள் பேக்கிங் கட்டோட பேக்கிங் கவர். வெளி சைடு இதுதான். இந்த மாதிரி தான் பேக்கிங் வரும். கொத்து வளையல், இந்த பெங்களூர் வளையல், கண்ணாடி வளையல் எல்லாமே கண்ணாடி வளையலோட பேக்கிங் மெத்தட் எல்லாமே இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் போட்டிருப்பாங்க. இது வந்து என்ன எப்படி போட்டிருக்காங்கன்னா ஹிந்தியில் நம்பர் போட்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வரனால, வடநாட்டு பக்கத்துலேருந்து வரனால வந்து ஒரு சில பாக்ஸ் வந்து 2.2னா 2.2னே போட்டிருப்பாங்க. இது வந்து அவங்க ஹிந்தியில் வந்து எழுதியிருக்காங்க. 2 கோடு போட்டு 2 இசி கோடு போட்டால் இது வந்து ஹிந்தியில் வந்து 2.2. கஸ்டமர் கேட்ட சைஸ் இதுதான். 2 கட்டில் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இதில் ரெண்டையுமே காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே ஒரே சைஸ் தான் பாருங்கள். இதுவும் இதுவும் ரெண்டே ஒரே சைஸ் தான். இதை நான் பிரித்து காட்டுறது என்ன கலர்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஏன்னா இங்கே ப்ளூனா ப்ளூ மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதில் பின்னு சொல்லிட்டு. நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள கட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள். நம்ம இது பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக அட்ராக்டிவான கலராக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோலுமே வந்து எல்லாமே ப்ளூ தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளூ தான். வெளி ஃபுல்லாகவே வந்து கட்டிங் கொடுத்துருப்பாங்க. கொத்துள்ள வரக்கூடிய கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பாலிஷில் வந்து அந்தளவுக்கு வந்து பாலிஷ் போகவே போகாது. இதெல்லாம் வந்து கவரிங் நகைக்கு வரக்கூடிய பாலிஷ் வந்து மேலே பாலிஷ் போட்டிருப்பாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே இப்போ வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம்னா அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நம்ம திரும்ப எடுத்து போடுறோம். இந்த ரோல் அப்படியே ஃபுல் ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 8 டஜன் வரும். இது அப்படியே வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான குவாலிட்டி. இதெல்லாம் பெங்களூர் வளையல். இதுக்கு பேரே வந்து பெங்களூர் கொத்து வளையல். நார்மல் வளையலுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபுல்லாகவே கட்டிங் போட்டிருப்பாங்க. அதில் வந்து நார்மல் கொத்து வளையல் வந்து தள்ளி தள்ளி கட்டிங் போட்டிருப்பாங்க. இது வந்து ப்ளூ கலர் இந்த வளையல் டெலிவரி பண்ண போகிறாங்க. அப்புறம் வந்து இந்த கலர்ல கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து குடோனில் எடுத்துகிட்டு வரணும். இப்போதைக்கு உங்களுக்கு வீடியோக்காக நான் காட்டுறேன். இதில் வந்து இந்த கலர் அனுப்புவோம். மொத்தம் 3 கலர் கேட்டிருந்தாங்க. இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, 2 கலரு. அப்புறம் வந்து இதையும் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க க்ரீன் கலர் பாருங்க. அது இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்கக்கூடிய கலர் பாருங்கள். ரெண்டுமே பாருங்கள், அட்ராக்டிவான கலர் தான் எதுவுமே பாருங்கள். ப்ளூவு க்ரீனு இந்த மாதிரி கலர் வருது. இந்த கலர் ஒன்று உங்களுக்கு. இந்த தனித்தனி கலராக வேணால் உங்களுக்கு எல்லா கலருமே வரும். இந்த ப்ளூ வரும், இந்த க்ரீன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மயில் ப்ளூ கலர் இந்த கலர் வரும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் வரும். இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெட்டு. இந்த ரெட் கலர் மட்டும் தனியாக வேணுனாலும் இந்த மாதிரி ரோலில் உங்களுக்கு ரெட் கலரும் தனியாக வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர் 7 கலர் வரும். அப்புறம் கோல்டன் கலர் கூட இதில் வருது. கோல்டன்லாம் அதிகம் மூவிங் ஆகும் கலரு. அதுவும் கோல்டனை பற்றி உங்களுக்கு தனியாக எடுத்து போடுறேன். இந்த மாதிரி ரெட் கலர் வரும். அப்புறம் இதில் மெரூன் கலர் இருக்குது பாருங்க, அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். மெரூன் கலர் வளையல். அடுத்து இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கலரு, இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். கவரை பிரித்து காட்ட பாருங்க. இதில் வந்து நம்ம வந்து ரீட்டைல சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பிரித்து கட்டி கட்டு போட்டு வச்சுருக்கோம் நம்ம இதை வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் வளையல் பாருங்கள். கலர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், மெரூனுக்கு ரெட்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலராக வரும் பாருங்கள். ரெண்டுமே வேறு வேறு கலர். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. மெரூனுக்கும் ரெட்டுக்கும் வந்து வளையல் நல்லா போட்டிங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக குவாலிட்டியான சூப்பரான வளையல் உங்களுக்கு இது. தேவை போகிறவங்க ஸ்க்ரீனை நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒரு டிசைன் மட்டும் போதும் அப்படின்னா கூட இந்த ஒரு டிசைன் மட்டும் டெலிவரி பண்ணுவோம். இல்லை எனக்கு 3 கலர் மிக்சிங்கில் வேணும் அப்படின்னா அந்த 3 கலர் மிக்சிங்கில் டெலிவரி பண்ணுவோம். இல்லை ஒரே கட்டாக வேணும்னா ஒரே கட் டெலிவரி பண்ணுவோம். இல்லை எனக்கு இந்த 24ல் 1, 26ல் 1, 28ல் 1 அப்படின்னா எனக்கு கலர் சைஸ் மிக்சிங் வேணாலும் சைஸ் மிக்சிங் பண்ணிக்கலாம். இல்லை கலர் மிக்சிங் வேணாலும் கலர் மிக்சிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சேஃப்டியான டெலிவரி, பபிள் ராப் கவர் போட்டு நீட்டான பேக் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அதிக ஒரு நாளில் டெலிவரி ஆயிரும். டிலே ஆனால் மட்டும்தான் 2 நாள் ஆகும். மேக்ஸிமம் 1 டேக்குள்ள நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதர் ஸ்டேட்டாக மட்டும்தான் 2 டேஸ் வந்து 3 டேஸ்க்குள்ள டெலிவரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். சேஃப்டியான டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.